வணக்கம் நண்பர்களே. இந்த வாழ்ந்துகட்ட பரம்பரை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு காலத்தில் நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா, ஆனால் இப்போ எப்படி ஆயிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போது ட்ரம்புக்கு வந்து ரொம்ப பொருந்தும்னு நினைக்கிறோம். ஏன்னா பாதுகாப்பான முதலீடு அப்படின்னு உலக அளவில் எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்று நிலத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்தது தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து பாதுகாப்பான முதலீடு. எப்போ வேணால் அதை திருப்பி நாம் சந்தை நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்க முடியும். அதே மாதிரி ஒரு பொருள் தான் dollar. ஏன்னா இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு எப்பவுமே நிலையாக இருக்கும், குறையவே குறையாது, அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்ற காரணத்தினால நிறைய டாலரை வந்து கையிருப்பில் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாறிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் அளவுக்கு அதிகமாக விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கிட்டத்தட்ட 12,000 நெருங்குச்சு. சவரன் வந்து 96,000 போயிடுச்சு. அது இன்னும் கூடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் அது தங்கம் ஏறக்கூடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகளாவிய அளவில் பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் நாடுகளே தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. இந்தியா, சீனா, ஈரான், துருக்கி, ரஷ்யா இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. ஏன்னா பொருளாதார மந்த நிலை ஏற்படலாம், உலகளாவிய அளவில் பொருளாதார சிக்கல் வரலான்னு எல்லாம் கணிக்கிறாங்க. இந்த ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு சண்டை நடந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்த நிறைய டாலரினுடைய ஒரு பகுதியை வந்து முடக்கி வச்சுட்டாங்க. அதனால ரஷ்யா வந்து ரொம்ப சிரமப்பட்டுச்சு. அப்போ ஒரு நாட்டின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு dollar வந்து எப்போ வேணால் முடக்கப்படலாம்னு சொல்லி மற்ற எல்லா நாடுகளும் சுதாரிக்க ஆரம்பிச்சது. தங்கம் என்பது பொதுவான ஒரு பணம், மாற்றிக்கொள்ளலாம், இடைத்தரகர்கள் மூலம் மாற்றிக்கொள்ளலாம், கள்ள சந்தையாக இருக்கட்டும் இல்லை பொது மார்க்கெட்டாக இருக்கட்டும். ஒரு நாட்டில் எவ்வளோ தங்கம் இருக்குதோ அதை பொறுத்து அந்த நாட்டினுடைய வளம் கண்டுபிடிக்கப்படும் சொல்லுவாங்க. அதனால எல்லா நாடுகளும் இப்போ டாலரை விற்றுட்டு தங்கத்துக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ சமீபத்தில் 1000 டன் அளவுக்கு தங்கம் விற்பனை ஆகிருக்குது, அதுவும் குறிப்பிட்ட நாடுகள்கிட்ட. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா எப்போ வந்து டாலரை முடக்கிறாங்கன்னு தெரிஞ்சு சுதாரிச்சிச்சோ அதே மாதிரி எல்லா நாடுகளும் சுதாரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ட்ரம்ப்போட நடவடிக்கைகளை கண்டு டாலரை ஒதுக்கி தள்ளிட்டு எல்லாரும் தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுனால தங்கத்தினுடைய விலை கூடிக்கிட்டே போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா dollar இன்னும் இறங்கு முகத்தில் போகுதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்ட நிலைமை தான் இப்போ டாலருக்கு. ட்ரம்ப்போட வீழ்ச்சி டாலருக்கும் சேர்த்து நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.